Hi friends, welcome to Thilaka's Kitchen. இன்றைக்கி நான் வந்து srilankan dosa செய்து காட்ட போகிறோம். அதுக்கு என்னென்ன தேவைன்னு சொல்லி காட்டுறேன். நான் இதுக்கு ஒரு கப் உளுந்து எடுத்துருக்கிறேன். அது ஃபுல்லாக இல்லை, கொஞ்சம் குறையத்தான் இருக்குது. அதே கப்புக்கு அதே அளவு பச்சரிசி, வெள்ளை பச்சரிசி ஒரு கப் எடுத்து ஒரு மேசக்கரண்டி அளவு வெந்தயம் சேர்த்து மூண்டையும் நல்லா ஊற வச்சு மூணு மணித்தேலம் கழித்து நான் அரைப்பேன். அரைச்சிட்டு அதை கரைச்சி வைக்கும்போது நான் அதுக்கு இதே அளவு ஒரு கப் பச்சை மாவும் ஒரு கப் அவிச்ச மாவும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி உப்பும் சேர்த்து கரைச்சி வச்சுருவேன். காலையில் அது நல்லா பொங்கி இருக்கும். அதுக்கு ஒரு கட்டை சம்பல் ஒன்று, இடித்த சம்பல் செய்து காட்டுறேன். அது எப்படி செய்கிறேன்னு சொல்லி காட்டுறேன். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். இப்போ இந்த உளுந்தை சேர்க்குறேன். இந்த பச்சரிசியையும் வெள்ளை பச்சரிசியும் நான் அது கூட சேர்க்குறேன். இந்த வெந்தயத்தையும் நான் இதில் சேர்க்குறேன். இப்போ இதில் வந்து உளுந்தும் வெள்ளை பச்சை அரிசியும் வெந்தயம் இந்த மூன்றும் நான் இதில் சேர்த்துருக்குறேன். இப்போ இது நல்லா கழுவி நான் ஊற வச்சுருக்கிறேன். இது மூணு மணித்தேரம் நல்லா அரிசியும் வெந்தயமும் பச்சை அரிசி உளுந்து எல்லாம் நல்லா ஊறின பிறகு நான் அரைச்சி எடுத்த பிறகு தான் இதில் நான் கோதுமாவை நான் சேர்ப்பேன். சேர்த்து கரைச்சி வச்சு காலையில் பொங்கி இருக்கும். நான் உங்களுக்கு காட்டுறேன். இதுக்கு ஒரு சம்பல் ஒன்று செய்வேன். மிளகாலாம் பொரித்து சம்பல், அதை இடிக்கிற சம்பல், அதை இடித்து இடி சம்பல்னு கா அந்த சம்பலை இடி சம்பல்னு சொல்லுவாங்க. நான் அந்த சம்பளையும் நான் உங்களுக்கு காட்டுறேன். இப்போ இது நல்லா கழுவி நான் ஊற வச்சுருக்கிறேன். இது மூணு மணித்தேரம் நல்லா அரிசியும் வெந்தயமும் பச்சை அரிசி உளுந்து எல்லாம் நல்லா ஊறின பிறகு நான் அரைச்சி எடுத்த பிறகு தான் இதில் நான் கோதுமாவை நான் சேர்ப்பேன். சேர்த்து கரைச்சி வச்சு காலையில் பொங்கி இருக்கும். நான் உங்களுக்கு காட்டுறேன். இதுக்கு ஒரு சம்பல் ஒன்று செய்வேன். மிளகாலாம் பொரித்து சம்பல், அதை இடிக்கிற சம்பல், அதை இடித்து இடி சம்பல்னு கா அந்த சம்பலை இடி சம்பல்னு சொல்லுவாங்க. நான் அந்த சம்பளையும் நான் உங்களுக்கு காட்டுறேன். இப்போ இந்த அரிசி மூணு மணி நேரம் ஊறிடுது. அரிசியும் உளுந்தும் வெந்தயமும். இப்போ இதை நான் வந்து மிக்சி ஜாரில் தான் அரைக்க போகிறேன். இதை அரைச்சி மிக்ஸ் பண்ணும்போது நான் உங்களுக்கு காட்டுறேன். இப்போ ஒரு கப் அரைச்சி முடிஞ்சுது. இப்போ அதை இதில் சேர்க்குறேன். இப்போ இன்னொரு கப் இருக்குது அரைக்கிறதுக்கு, அதையும் அரைச்சி இதில் ஊற்றுறேன். ரெண்டாவது கப்பில் இருக்க மாவையும் இதில் சேர்க்குறேன். அவிச்ச மாவு ஒரு கப் சேர்க்குறேன். இதுக்கு ஒரு கப் அவிச்ச மாவு சேர்த்துருக்குறேன். இப்போ பச்சை கோதுமை மாவை வந்து நான் மிக்சி ஜாரில் போட்டு கொஞ்சம் தண்ணி ஊற்றி ஒரு அரைப்பு அரைச்சி எடுத்துகிட்டு தான் இதில் நான் ஊற்றுவேன். கோதுமை மாவு நான் ஒரு கப் இதில் சேர்த்துட்டேன். இப்போ இதுக்கு வந்து நான் தண்ணி கொஞ்சம் சேர்க்க போகிறேன். ஏன்னா சும்மா கரைக்க இல்லாத கோதுமை மாவை கரைப்படாது. இதுக்கு கொஞ்சம் நான் தண்ணி சேர்க்க போகிறேன். இப்போ இதுக்கு கொஞ்சம் தண்ணி சேர்த்து இதை மிக்சி ஜாரில் அரைச்சி எடுத்துட்டு தான் இந்த தோசை மாவில் நான் ஊற்றுவேன்.
இப்போ இந்த கோதுமை மாவை நான் மிக்சி ஜாரில் சேர்த்து அரைச்சிட்டேன். இப்போ ஒரு கப் கோதுமை மாவு, ஒரு கப் அவிச்ச மாவு, ஒரு சுண்டு வெள்ளை பச்சரிசி, ஒரு கப் உளுந்து. ஃபுல்லாக எடுக்கையில் உளுந்தும் பச்சரிசியும். இப்போ இதை நல்லா நான் மிக்ஸ் பண்ணி கரைச்சி அப்படியே வச்சிருவேன். காலையில் உப்பு போட்டு தோசை சுடும்போது காட்டுறேன். இது நல்லா மிக்ஸ் பண்ணி நல்லா கரைச்சி எடுக்கணும். அவிச்ச மாவும் பச்சை மாவும் நல்லா கரைஞ்சிட்டு அவிச்ச மாவையும் மிக்சி ஜாரில் போட்டுக்கொண்டு அரைக்கிறது நல்லது. ஏன்னா இது லேட் ஆகுது கரையிறதுக்கு. அதையும் தண்ணி ஊற்றி மிக்சி ஜாரில் அரைச்சிட்டு ஊற்றுறது வேலை சுலபமாக முடியும். இப்போ நான் இதை அப்படியே எடுத்து வச்சுட்டு காலையில் உங்களுக்கு நான் காட்டுறேன். இப்போ நான் இதை மூடி வைக்க போகிறேன். இப்போ இந்த தோசை மாவு பாருங்கள், நல்லா புளிச்சிட்டுது. இப்போ நான் இதுக்கு உப்பு சேர்க்கலை. இப்போ நான் இதுக்கு உப்பு சேர்க்க போகிறேன். தேவையான அளவு உப்பு சேர்க்குறேன். இப்போ இதுக்கு மஞ்சளும் கொஞ்சம் சேர்க்குறேன். கொஞ்சம் மஞ்சளும் சேர்க்குறேன். இப்போ இதுக்கு ஒரு தாளிப்பு ஒன்று நான் கொடுக்க போகிறேன். அதுக்கு வெங்காயம், சின்ன வெங்காயம் ஒரு நாலஞ்சு வெட்டி வச்சிருக்கிறேன். கருவேப்பிலை, பெருஞ்சீரகம், கடுகு இவ்வளோ போட்டு இப்போ தாளிக்க போகிறோம். இது தாளிக்கிற சட்டி காஞ்சி இருக்குது நல்லா. நான் இப்போ இதுக்கு எண்ணெய் சேர்க்குறேன். இது நல்லா கொதிச்சு இருக்குது. இப்போ இதில் நான் அடுப்பு ஆன் பண்ண இல்லை, அந்த சூட்லேயே நான் இந்த தாளிப்புக்கு எல்லாம் சேர்க்க போகிறேன். இதுக்கு பெருஞ்சீரகம் கொஞ்சம் சேர்க்குறேன், கடுகு கொஞ்சம் சேர்க்குறேன், சின்ன வெங்காயமும் கருவேப்பிலையும் இப்படி வெட்டி வச்சுக்கோம், அதையும் சேர்க்குறேன். இப்போ இப்போ தான் அடுப்பை ஆன் பண்ண போகிறேன். இல்லாட்டி கருகிரும். கருகிட்டால் எந்த சாப்பாடுமே டேஸ்ட் இருக்காது. இந்த தாளிப்பு முடிஞ்சது. இதை நான் தோசை மாவில் சேர்க்க போகிறேன். இப்போ இந்த தோசையை தான் நான் ஊற்ற போகிறேன். இப்போ இதுக்கு ஒரு சம்பல் உண்டு, எங்களோட srilankan சம்பல் உண்டு நான் அரைக்க போகிறேன். அதுக்கு என்னென்ன சேர்க்குறேன்னு சொல்லி காட்டுறேன். இப்போ சம்பலுக்கு நான் ஒரு ரெண்டு மேசக்கரண்டி அளவு எண்ணெய் சேர்க்குறேன். இப்போ இதுக்கு பெருஞ்சீரகம் கொஞ்சம் சேர்த்து பொரிய விட்டுட்டு அதுக்கு பிறகு தான் நான் காஞ்ச மிளகாய் ஒரு பத்து காஞ்ச மிளகாய் எடுத்து வச்சுருக்கிறேன். சின்ன வெங்காயம் ஒரு ஏழு எட்டு சின்ன வெங்காயம், கருவேப்பிலையில் இவ்வளவும் பொரிச்சு போட்டு தான் நான் சம்பல் இடிக்க போகிறேன். இதுக்கு பெருஞ்சீரகம் சேர்த்துட்டேன். இந்த வெங்காயத்தையும் சேர்க்குறேன். இந்த காஞ்ச மிளகாய், கருவேப்பிலையில் எல்லாம் சேர்க்குறேன்.
சேர்த்து நெருப்பை கொஞ்சம் குறைச்சி வைக்கிறோம். இப்போ இதை வந்து கொஞ்சம் பொரியணும். காஞ்ச மிளகா கருகக்கூடாது, கொஞ்சம் பொரியணும். பொரிச்சா அந்த எண்ணெயில் பொரிக்கிற டேஸ்ட் வந்து கொஞ்சம் நல்லா இருக்கும். இதுக்கு நான் வந்து புளி தான் சேர்க்க போகிறேன், எலுமிச்சம்பழம் இல்லை. நான் இதில் வந்து கொஞ்சம் தேங்காய் பூ சேர்க்க போகிறேன். தேங்காய் பூ கொஞ்சம் சேர்த்துட்டேன். இப்போ இதை அடுப்பை ஆஃப் பண்ணி விட்டுருவேன். இப்போ இந்த தேங்காய் பூவெல்லாம் நான் உரலில் போய் இடிக்க போகிறேன். இதுக்கு கொஞ்சம் உப்பும் சேர்க்க போகிறேன். இடிக்கும்போது ப புளியை சேர்த்து விடுவேன். இந்த உரலில் இதை சேர்க்க போகிறேன். நான் புளி வந்து ஒரு மூணு கொட்டை புளி தான் சேர்த்துருக்கோம், அதையும் சேர்க்குறேன். இப்போ இதை நல்லா நான் கீழே வச்சு தான் நான் இடிக்க போகிறேன். இந்த சாம்பல் நல்லா இடிப்பட்டுட்டு இப்போ நான் இதை எடுத்து வேறையாக வைக்க போகிறேன். இப்போ எங்களோட இடி சாம்பலும் ரெடி ஆகிட்டுது. இப்போ நான் தோசையை ஊற்ற போகிறேன், அதையும் காட்டுறேன். நான் நல்லெண்ணெய் சேர்க்குறேன் தோசைக்கு. இந்த தோசையை நான் எங்களோட இலங்கை தோசையை நான் ஊற்ற போகிறேன். இது கிறிஸ்பியாலாம் இருக்காது, இது கொஞ்சம் ஊத்தப்பம் சாப்பிட்றோம் அந்த மாதிரி தான் இருக்கும். இதுக்கு நல்லெண்ணெய் சேர்க்குறேன். இதுக்கு மஞ்சள் நிறைய சேர்ப்பாங்க, நான் நிறைய சேர்க்க இல்லை மஞ்சள்.
முதல் தோசை எப்படியுமே கொஞ்சம் ஒரு மாதிரி தான் வரும். ரெண்டாவது மூன்றாவது தோசையில் தான் நல்லா வரும். இதுக்கு நல்லெண்ணெய் எவ்வளோ சேர்க்கலுமோ அவ்வளோ சேர்க்கலாம். நெய்யும் சேர்க்கலாம். நல்லா கலண்டு நல்லா வடிவாக வரும் இந்த தோசை. இந்த தோசையை நான் திருப்பி போடுறேன். செய்கிற தோசை மாதிரி கிறிஸ்பியாக முருகெல்லாம் எடுக்க இயலாது. இது இப்படி தான் கொஞ்சம் சோர்வாக தான் வரும். இது மூன்றாவது தோசை. நல்லெண்ணெய் தாராளமாக விடலாம். இது ஊத்தப்பம் மாதிரியே இருக்கும் சாப்பிட. இப்போ இந்த தோசையும் ரெடி ஆயிடுது. இந்த srilankan dosa நான் எப்படி செய்தேன்னு பார்த்துருப்பீங்க. இதே மாதிரி நீங்களும் செய்து பார்த்து பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.